மரியாள் அவள் சகோதரியாகிய மார்த்தாள், அவளுக்கு ஒரு சகோதரன். ஒரு வீட்டுல மூன்று பேர் இருக்கிறார்கள். அவங்க இருக்கிறது பெத்தானியா என்கிற ஒரு கிராமத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு லாசர் என்கிற ஒரு சகோதரன் உண்டு. ஆனால் அவன் வியாதியில் இருக்கிறான். இந்த வியாதி ஏன் இவ்வளவு உண்மை? அவ வந்து தலைமுடி எடுத்து இறைவனுடைய பாதத்தை தொடைக்கிற அளவுக்கு பக்தி உள்ள ஒரு பெண். மேலும் இறைவன் நேசிக்கக்கூடிய குடும்பம் என்று வேதம் சொல்லுகிறது.
கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி
அந்த பரிமள வாசனை சென்ட்டுங்க, அதை ஆண்டவருக்கு பூசி
தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தவள்.
பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பெரிய மகிமையே அந்த முடிதான். அதனாலதான் ஆண்டவர் ஜெபம் பண்ணும்போது கூட என்ன பண்ணுங்க, முக்காடு போடு தேவதூதன் இருப்பான் அப்படிங்கிறார். பெண்ணுக்கு அவ்வளவு பெரிய இது. சிலருக்கு ஒண்ணுமே இல்லை, ஒரு சாணம் கூட இருக்காது. அதுல என்ன பந்தா பண்றாங்க தெரியுங்களா? அதுல ஒண்ணு விழுந்த உடனே அதை எடுக்க வேண்டியதுதான். அதுக்கு ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. அப்புறம் விரல் அப்படியே அதை சுத்திக்கிட்டே எத்தனை காரியங்கள். ஆனா ஒரு சிலருக்கு அழகா நல்லா நீளமா, என் கண்ணெல்லாம் ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டுவாப்புல. அம்மா பாஸ்டம்மா சம்மந்தி உங்களுக்கு கொஞ்சம் நீளமா இருக்கு, பரவாயில்ல. ஆனா அந்த முடிய அந்த மகிமையை இறைவனுக்கு செலுத்தக்கூடிய தேவ மனிதர்களாய் அந்த குடும்பத்தார் இருந்தார்கள். அதனால தனிப்பட்ட முறையில நம்ம இறைவனோட எவ்வளவு நெருங்கி இருக்கிறோமோ அதை பரலோகமும் பரிசுத்தாவியானவரும் பாராட்டக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பக்தியில் இன்னும் கூடுதல் ஆகிறோம்னா மனிதன் இகழ்ந்து போகட்டும் அல்லது அருவருப்பாய் நினைக்கட்டும், எனிக எதுவாய் இருக்கட்டும், பரலோகமும் பரிசுத்தாவினுடைய அபிஷேகமும் நம்மை பாராட்டக்கூடியதா இருக்கிறது. நீங்கள் நிறைய பேர் சாட்சி கொடுத்தீங்க, கால் நடக்க முடியலன்னு. நானும் பாருங்க, அன்றைக்கு அந்த கட்டியினால நடக்கவே முடியல. பைக் அங்க நிப்பாட்டிட்டு எப்சிவா வீட்டு வரைக்கும் நம்ம தேடிதான் நடந்தே தான் நான் போனேன். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மளை ஒருபோதும் வெட்கப்பட இடம் கொடுக்கவே மாட்டார். இந்த சம்பவத்துல நாம் பார்க்கக்கூடியது பாருங்க, வியாதி நமக்கு வருகிறது என்று நாம் எண்ணுகிறோம், வேதனைகள் வருகிறது என்று எண்ணுகிறோம். கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை தொடைத்தவள் அந்த மரியாளே. பாருங்க, நாம கூட நினைப்போம், மார்த்தாள் நினைச்சிருவோம். இந்த இடத்துல இந்த ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு நம்ம யாரை சிறப்பா சொல்லியிருப்போம்? மார்த்தாள் தானே. ஏன்னா அந்த சம்பவத்துல பார்க்கும்போது அவதான் பாதத்தை அருகே அமர்ந்திருந்தவள். தேவையானது ஒன்றே, அதை அவள் பெற்றுக்கொண்டாளுங்கிற. ஆனா இந்த இடத்துல பாருங்க, அவளை விட ஒரு நிறைவான ஆசீர்வாதம் மரியாதை இருக்கிறது, சாட்சி இருக்கிறது. ஆகவே நம்ம வெவ்வேறு இடத்திலிருந்து வந்தாலும், நம்ம ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறான இடங்களிலிருந்து வந்திருந்தாலும் நமக்கு வித்தியாசம் வித்தியாசமான சாட்சிகளையும் ஆசீர்வாதங்களையும் இறைவன் வைத்திருப்பதை இந்த வேத வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது.
அவருடைய சகோதரனாகிய லாசரு வியாதியாயிருந்தான். அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். எல்லாம் கேட்பாங்க, ஆண்டவருக்கு பிரியமானவன் ஏன் எப்படி வியாதியில வந்தான்? இப்படி கேட்கறதுக்குன்னே ஒரு பிசாசின் கூட்டம் இருக்கும். அதற்கு ஆலோசனை சொல்லக்கூடிய பரியாசக்காரர் இருப்பார்கள். அது துன்மார்க்கருடைய ஆலோசனை என்று வேதம் சொல்லுகிறது. தெய்வத்திற்கு பயந்த ஒரு மனிதர்களுடைய ஆலோசனை வேதத்தினுடைய வழியிலே நடப்பது. இங்க வேதத்திலே வாசிக்கிறோம், ஆண்டவரே வாங்க, நீங்க சிநேகிக்கிறவன், நீங்க நேசிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்துல ஆள் அனுப்பினார்கள். இயேசு அதை கேட்ட பொழுது, வாசிமா இந்த வசனத்தை,
இயேசு அதை கேட்ட பொழுது,
வியாதியாய் இருக்கிறான் என்கிற வார்த்தை அவர் காதில் விழுந்த போது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவான, வாசிக்க வேண்டாமா, மரணத்துக்கு ஏதுவானது அல்ல.
இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாய் இராமல்
உங்களுக்கு வந்திருக்கிற சோதனை நீங்க விழுந்து போவதற்காய் அல்ல, நீங்கள் பலவீனப்பட்டு போவதற்காய் அல்ல. ஏன் இப்ப வாசிமா, தேவனுடைய மகிமை வழங்குவதற்காக.
தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது.
ஒரு வியாதி வந்தாலும், ஒரு சோதனை வந்தாலும், ஒரு வேதனை வந்தாலும் தேவனுடைய நாமம் அதிலே மகிமைப்பட போகிறது. இந்த வியாதி வந்தது அவனை சாவுக்கு கொண்டு போக போகிறது. ஆனால் இயேசு வந்தால் செத்தவனை உயிரோடு கொண்டு வர போகிறார். ஆமென். இதை விட இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. நாம் ஆண்டவரை அறிந்து கொண்டது. பைபிள்ல சிறந்த குடிகாரர், பிரம்மாண்டமான குடிகாரர் யார்? என்னமா? நோவா. அதே மாதிரி சிறந்த தேவ மனுஷனும் நோவா தான். ஆமென். அதனால சர்மத்தை அற்பமா எண்ணிடாதீங்க. ஏதோ மன வேதனை, இந்த மாலை போய் கட்டிட்டு வந்துட்டோம்னு கூட இருக்கலாம். சொல்றேன் நானு. அல்ல நம்ம அப்பா அம்மா இப்படி இருக்காங்களேன்னு இருக்கலாம் அப்படின்னு கூட அவருக்கு வேதனை இருக்கலாம். அந்த வேதனையை போக்க ஒரு ஏதோ ஒன்று இருக்கலாம். ஆனால் அவருடைய பக்தி, நோவாவுடைய பக்தி இறைவனை இறங்கி வந்து முகர்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இருந்தது. அதனால எதையும் பலவீனமானது குற்றமானது ஒதுக்கிடாது. ஏன் தாவீதுக்கு நாபாலுடைய மனைவி வந்து மனைவியா வாழலையா? இது இறைவனை ஏற்று ஆசீர்வதிக்கவில்லையா? இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பக்தி இது மனிதனுடைய கண்களுக்கு வெளியரங்கமா தெரியாமே இருக்கும். இயேசுவே அவங்களை நேசிக்கிறார், அந்த வீட்டுக்கு வியாதி வந்திருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னா அது மரணத்துக்கு அல்ல, இறைவனுடைய மகிமைக்கு வருகிறது. அதனால உங்களுக்கு எனக்கு வரக்கூடிய சோதனை இறைவனுடைய நாமத்துக்கு மகிமையாக நம்மளை சற்றே உயர்த்தி விடும். உரியா வந்து ரொம்ப இறைவனுக்கு பிரியமானவன். யுத்தத்துக்கு போகும்போது வீட்டுக்கு போகக்கூடாது, மனைவி கிட்ட பேசக்கூடாதுங்கிற பக்திமான்.
ஆனா என்ன செய்யறது, இவன் நேசிட்டானே. யாரு? தாவீது. ஊரியாவோட தாவீது தானே இவருக்கு பிரியம். போய் அவனுடைய வாழ்ந்துக்குன்னு அவன் அவனை சத்தே போயிட்டான். அதனால இதெல்லாம் இந்த மேடு பள்ளங்கள்லாம் பார்க்காதீங்க. உங்களுடைய பக்தி இறைவனிடத்துல, உங்க விசுவாசத்தை இறைவனிடத்துல வையுங்க. இந்த குறைச்சலானதெல்லாம் பேசி உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆண்டவர் உங்களிடத்துல நிறைய எதிர்பார்க்கிறது. உங் அவருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த விசுவாச ஆவிக்குரிய வாழ்க்கை எதிர்பார்க்க. இறைவனுக்காக நீ என்ன பண்ண போற? இறைவனுக்காக எதற்கு நீ நிற்கிற? இறைவனுக்காக டான்ஸ் ஆடினானுங்க தாவீது. ராஜா வீட்டுல பிறந்த மனைவி, இப்ப நாபால் மனைவியோ அல்லது இவ்வளவு பச்சை பழம் சொல்லல, அவ சொல்றா, என்ன நீ சாதாரணமான மனுஷன் மாதிரி எல்லா பெண்ணும் முன்னாடி போய் எல்லாம் ட்ரெஸ்ஸை கழட்டிக்கிட்டு ஆடிக்கிட்டு திரிகிறேன்னு. அந்த ஆட்டத்தை இறைவன் ஏற்றுக்கொண்டார். அவளுடைய ஆட்டத்தை ஆண்டவர் அடக்கி அவளுக்கு பிள்ளை இல்லாதபடி மாற்றி விட்டார். கடவுளுடைய வழி நடத்துதல் வித்தியாசமானதுங்க. இந்த இடத்துல ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. உலகத்துல பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்கிறாங்க. நாமெல்லாம் அதுல கடுகளவு கூட கிடையாது. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள். இவ்வளவு பெரிய அந்த கல்லறையை நான் பார்த்தேன். இவ்வளவு பெரிய கல்லறை கட்டுறான், தங்கத்திலேயே கட்டுறான். தங்கத்திலேயே வாழ்ந்து வைரத்திலேயே வாழ்ந்து கட்டி பிரம்மாண்டமா அரை அறையா வச்சு அவனுக்கு ஒரு அறை அதுக்குள்ள கொண்டு அவன் சேர்த்துட்டா கொண்டாந்து என்ன பண்ணும், வைக்கணும். ஆசை ஆசையாக கட்டினான். தங்கத்திலையும் வைரத்திலையும் மாணிக்கத்திலையும் அவ்வளவு மின்னுதுங்க. அந்த அவனுக்கு என்று தனி விமானம் ஒன்று. அவர் ஆசை உலகத்துல எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டோம். தங்கத்தட்டுல சாப்பாடு, தங்கத்தை தேய்ச்சி அந்த பஸ்பத்தை உட்கொள்றது, பிரெட்டில் தொட்டு திங்கிறது. எம்ஜிஆர் கூட சாப்பிட்டார், சரி. ஆனா எம்ஜிஆர்லாம் அதுக்கெல்லாம் கால் ஒரு பங்கு கூட ஒரு ஒரு இம்மி அளவு கூட அவன் அளவுக்குலாம் வர முடியாது. அவர் நல்ல கோடீஸ்வரர், கோடான கோடிகள். அவர் மரித்த உடனே என்னை கொண்டாந்து இங்க அடக்கம் பண்ணணும்னு எல்லாம் உறவினரிடம் சொல்லி வாழ்றார். அநேகர் வந்து பார்த்து போறாங்க. ஒரு நாள் தன்னுடைய விமானத்துல போறார், தனி விமானம். அந்த விமானம் நேரா இப்ப கடல்ல விழுந்துருச்சு. பல கோடிகள் செலவழிச்சு அவரை தேடுறாங்க. விமானம் கிடைச்சது, இன்னைக்கு வரைக்கும் அவர் கிடைக்கல. இதுதான் உலகம். இன்னொரு கோடீஸ்வரர் தான் வீட்டை அதே மாதிரி அலங்கரிச்சு, என் வீட்டுக்குள்ள என்னைய மாதிரி ஒருத்தன் கிடையாதுன்னு சொல்லி அவருக்கென்று ஒரு பெரிய அறை, அதுக்குள்ள எல்லா வசதிகளும் வச்சு கோடி கோடியா பணத்தை அப்படியே கொட்டி கிடக்குது, தங்கம் தங்கமா கொட்டி கிடக்குது, குவியில அள்ளி கொடுக்கிற அளவுக்கு.
நான் மரிக்கும் போது பெரிய கோடீஸ்வரர், இப்பேற்பட்ட இதான் நான் மரிக்கிறேன், நான் கடவுள்கிட்ட போயிடுவேன் அப்படி இப்படின்னு அவர் நல்லா ஆசைப்பட்டு பிரம்மாண்டமா அவருடைய பெரிய பங்களாக்குள்ள ஒரு ரூம்ல பல டெக்னிக்கல் வச்சு சும்மா திறக்காது. அவர் ஒரு நம்பரை சொன்னாதான் திறக்க, நம்ம போன் லாக் திறக்கிற மாதிரி. ஒரு நாள் நான் போய் அதெல்லாம் பார்த்துட்டு வரேன்னு உள்ள போறேன். யார்ட்டையும் சொல்லல. அவர் எப்போதும் ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் வெளியில அப்படியே சுற்றுலாவுக்கு போயிடுவார், போயிட்டு தான் வருவார். அவருக்கும் விமானம் உண்டு. அவர் அந்த மனுஷன் அதற்குள்ள போறாரு, என்ன பார்க்கிறாரு, கட்டிலு தங்கம், பெட்டு தங்கம், டம்ளர் தங்கம், தட்டு தங்கம், கண்ணாடி தங்கம், எல்லாம் தங்கம், எல்லாத்தையும் அழகா தொட்டு பார்த்து ரசிச்சு மகிழ்ச்சியா அப்படியே அந்த கட்டில சாயிறாரு. டோர் லாக் ஆயிடுச்சு. எக்காரணம் கொண்டு இன்னொருத்தன் டோரை திறக்கவே முடியாது. அதெல்லாம் வந்து டெக்னிக்கல் இல்லை. அந்த நம்பர் சொன்னாதான் திறக்கும், யாருக்கும் தெரியாத நம்பர். நம்ம செல்லுல நம்ம பண்ணி வச்சிருக்கோம், நம்ம லாக் ஆயிடுச்சு. கத்துறார், கதறார். வீட்டார் என்ன, அவன் எங்கேயோ விமானத்தை தூக்கிட்டு போயிருப்பான், அவன் எங்கேயோ ஊருக்கு போயிருப்பான், எந்த நாட்டுக்காவது போயிருப்பான், இங்கிலாந்து போயிருப்பான், லண்டன் போயிருப்பான் அப்படின்னு விட்டாங்க. எத்தனையோ காலங்கள் கழிச்சு ஒரு டவுட்டுக்கு இந்த ரூமை உடைச்சு பார்க்கலாம், திறக்க முடியல. உடைச்சு பார்த்தா எலும்பு கூட கிடக்கு. அதனால இந்த செல்வம் செல்வாக்கெல்லாம் இருந்துட்டா எல்லாம் சாதிச்சிடலாம் நினைக்காதீங்க. இயேசு இருந்தால் மாத்திரமே சாதிக்க முடியும். வியாதி ஆயிட்டாரு, குணப்படுத்த முடியல. ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மரியாள் மார்த்தாள். ஆண்டவர் அதனால் மகிமைப்படக்கூடிய தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்கிறாங்க. ஆள் அனுப்பி சொன்ன உடனே இயேசு மார்த்தாள் இடத்துல அவருடைய சகோதரி இடத்திலும் லாசர் இடத்துல அன்பாய் இருந்தார். அவன் வியாதியாய் இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்துல பின்னும் ரெண்டு நாள். ஒருவேளை உங்க ஜெபத்துக்கு உடனே பதில் வரலையா, சோர்ந்து போகாதீங்க. அவர் இன்னும் ரெண்டு நாள் தங்கி இருக்கார், இன்னும் ரெண்டு நாள் நமக்கு பதில் கொடுக்கல, அது பெரிய மகிமையா தான் வரும். வந்தா உடனே வந்திருந்தா ஒருவேளை அவன் சாவுக்கு ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டுட்டு போயிருப்பார். நான்கு நாள் கழித்து வரும்போது நாரும் என்று சொல்லக்கூடிய நிலையில தான் அவர் வரார். அதனால இனி நமக்கு யார் எந்த சொந்த பந்தம் எல்லாரையும் பார்த்துருவோம். நம்ம சொந்தத்தினுடைய நிலை. இப்ப நான் வந்து படு வியாதியில படுக்கும் போது தாங்க நான் புரிஞ்சுக்கிறேன் அநேகருடைய குணங்களை அப்ப நம்ம பார்க்க முடியும். ஆனா வந்துங்க இறைவனுடைய அந்த வரத்தையும் நம்ம பார்க்க முடியும். இறைவன் நம்மோடு வச்சிருக்கிற வரவு. இப்ப எனக்கு கால் நல்லா இருந்துச்சுன்னு நீங்க சொல்லும் போது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து சொல்லக்கூடிய ஒரு ஜீவனுள்ள சாட்சி. நீங்க ஜெபித்த ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும் போது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து சொல்லக்கூடிய சாட்சி. இது நாம் அண்ணன் தம்பியினால் கிடைக்காத ஒரு சாட்சி, மற்றவர்களால் கிடைக்காத ஒரு சாட்சி. நமக்கு நாமே இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சாட்சியை நாம் சாட்சியாய் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆகவே தேவனுடைய சன்னிதானத்தில் இந்த ரெண்டு கோடீஸ்வரர்களுடைய எண்ணங்கள் பாருங்க, எப்படி எல்லாம் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினைச்சான். அவனுக்கு கதவை அடைச்சு அவன் செத்து போயிட்டான். இவன் கடல்ல போய் விழுந்துட்டான். எந்த மிருகத்துக்கு இரையானான்னு தெரியாது. உன் நினைவுகள் என் நினைவுகள். ஆண்டவர் இடத்துல உங்க நினைவு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் அல்ல, நீர் மகிமைப்பட வேண்டும். என் கையில இருக்கிறது பச்சை தண்ணி தான் ஆண்டவரே, நீ சொல்ற, அதனால நான் போய் பந்திக்கு போறேன். பச்சை தண்ணி கொண்டு போய் பரிமாறினா சாப்பிட்டும் போது சாப்பிட்டவனுக்கு பச்சை தண்ணியா இருந்தா அடிக்க மாட்டான். அவனுக்கு எந்த அளவுக்கு சொல்லுகிறவர் யார்? போக சொல்லுகிறவர் யார்? ஜெபிக்க சொல்லுகிறவர் யார்? நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லுகிறவர் யார்? அவர் இந்த உலகத்தையே உண்டாக்கினவர். ஒரு செடிக்கு எப்படி இலை இருக்கணும், அதுக்கு எப்படி குச்சி இருக்கணும், அதுக்கு எப்படி பூ மொக்கு இருக்கணும், அது எப்படி பூ மலரணும், அத்தனையும் அறிந்தவர். அவருடைய வண்ண அழகுகள் யாராலையும் செய்ய முடியாது. அப்பேற்பட்ட ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஆகவே தேவனுடைய சன்னிதானத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளை அப்ப ஆண்டவர் சொல்றார், ரெண்டு நாள் தங்கிட்டு ஏழாவது வசனத்தை வாசிங்கம்மா.
அதன் பின்பு அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, நாம் மறுபடியும் யூதேயாவுக்கு போவோம் வாருங்கள் என்றார்.
ம் ம் வாசிங்க.
அதற்கு சீஷர்கள், ரபி, இப்பொழுதுதான் யூதர் உம்மை கல்லெறிய தேடினார்களே, மறுபடியும் நீர் அவ்விடத்திற்கு போகலாமா என்றார்கள்.
ம் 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 பாருங்க, சீசர்கள் தான் ராத்திரி பகல் அவரோடு இருக்கிறவங்க, அவருடைய அற்புதத்தை காண்றவங்க. ஆனா அவங்களுக்கு அந்த பரிபூர்ண விசுவாசம் இல்லை பாருங்க. இப்பதான் உன்னை கல்லெறிஞ்சு கொல்ல பார்த்தானுங்க, திரும்ப அங்க போகலான்னு நீ சொல்ற. கல்லை எரியவும் முடியாது, கல் எறிந்து அவரை கொல்லவும் முடியாதுங்கிற விசுவாச சத்தியம் அவர்களிடத்துல இல்லை. ஆனா ஒரு அம்மா சொல்லுது, மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கினால அதுக்கு திருப்தியாகுமேங்குது. அதனால நீங்க உலகத்தை பார்க்காதீங்க, உங்களுக்குள் இருக்கிறவ மாத்திரம் பாருங்க. உங்க விசுவாசத்தை நீங்க வளர செய்யுங்க, அது உங்களுக்கும் உங்க சந்ததிக்கு துணையாய் உதவியாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நான் நினைச்சே பார்க்கலீங்க, இம்மானுவேல் அவ்வளவு அழகா பிரசங்கம் பண்ணுவான், என்ன கருத்து என்ன டாபிக் எடுக்கிறான் பாருங்க. ம்? அப்ப கொஞ்சம் லைட்டா ஒரு வசனம் சொல்லி இதை அதுக்கு தலைப்பா போடு அப்படிங்கும்போது அது குறிச்சிக்கிறான். ஆகவே இறைவனுடைய சன்னிதானத்தில் வாங்கய்யா போலாங்க சீசர்கள், ஐயோ அங்கேயா, அங்க போனா கல்லெறிஞ்சு கொண்டு விடுவானுங்கிறானுங்க. இயேசு பிரதியுத்தரமாக, பகலுக்கு பனிரெண்டு மணி நேரம் இருக்குது இல்லப்பா, ஒருவன் பகலில் நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியினால் இடற மாட்டான். உங்களில் இருக்கிற ஒரு பெரியவருங்க, அவரை நீங்க பார்த்தா போதும். ஆண்டவருடைய சன்னிதானத்துல இயேசு பிரதியுத்தரமா சொல்ல, பகலுக்கு பன்னெண்டு மணி நேரம் இருக்கியா, வெளிச்சத்துல செய்யலான்னு சார். ஒருவன் இரவில நடந்தால் தன்னிடத்தில் வெளிச்சம் இல்லாதபடியினால இடருவான்.
அதனாலதான் பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் நமக்கு வெளிச்சமாக இருக்கணும். இவைகளை அவர் சொல்லிய பின்பு அவர்களை நோக்கி, நம்முடைய சிநேகிதனாகிய லாசர் நித்திரை அடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்ப போகிறேன் என்றான். அதற்கு அவருடைய சீசர்கள், ஆண்டவரே, தூங்கிட்டு இருந்தா, நித்திரைன்னா தூக்கம், தூங்கிக்கிட்டு இருந்தா எழுப்பலாம், சுகமடைவான் என்றார்கள். இயேசுவானவர் அவருடைய மரணத்தை குறித்து அப்படி சொன்னார். அவர்களும் நித்திரை செய்து இளைப்பாறுகிறதை குறித்து சொன்னார்கள். ஆண்டவருடைய கருத்துக்கு அவங்க கருத்துக்கு நிறைய வித்தியாசம் இருந்துச்சுங்க. அப்படி நம்ம முரண்பாடா இருக்கக்கூடாது. அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, லாசரு மரித்து போனான் என்று வெளிப்படையாய் சொல்லி, நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாகுவதற்கு ஏது உண்டு என்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன். வாங்க, இப்பொழுது அவனிடத்திற்கு போவோம், வாருங்கள் என்றார். அப்பொழுது திதிமு எனப்பட்ட தோமா மற்ற சீசர்களை நோக்கி, அவரோட கூட மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள்ங்கிறான். அவனுக்கு பாருங்க, ஒரு சோப்பு கட்டி தயார் பண்றது நிறைய இருக்கு. வாகடாக போடா. திதிமு எனப்பட்ட தோமா சொல்றாரு, வா, இன்னைக்கு சாவாகி போச்சு நமக்கு, வாங்க எல்லாரும். அவரும் சாவ போறாரு, நாமளும் சாவ, எல்லாம் கல்லெறிஞ்சு கொல்ல போறானுங்க. அவரு உயிர் உயிர் உயிரடைய வைக்க அந்த பெண்களுடைய கண்ணீரை துடைக்க போறாங்க. அது மாதிரி நம்ம ஆண்டவரை நம்மகிட்ட வராதபடி தடுக்கிறதுக்கு எத்தனையோ சக்தி வரும், தடுக்க முடியாது. அதான் பாட்டு பாடினாங்களே சாலமி ஒரு பாட்டு பாடி சொல்ல, அது மாதிரி அவர் கட்ட நிறைய தடுக்க எவனாலையும் முடியாது. இதுல என்னன்னா, இன்னைக்கு சாவ போறோம்டான்னு சொன்னவன் நான் இந்தியாவும் தான் செத்தான். யாரு? அங்க நம்ம தோமா அங்கேயே சந்தேகப்படுறோம். டேய், இங்க இல்லடா, இந்தியாவில தான்டா, என் பிள்ளைங்க அந்த நாட்டுல இருக்காங்க பாரு, அவங்க மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு நீ அந்த நாட்டுக்கு போகணும்னு அன்னைக்கு ஆண்டவர் எழுதி வச்சுட்டார். எப்பேற்பட்ட அற்புதம் பாருங்க. அந்த தோமா நம்ம நாட்டு ஊழியர், நம்ம நாட்டு குருவே அவர் தான், ஆரம்ப ஊழியரே அவர் தான். அவர் மூலியம் தான் இந்தியாவில் சுவிசேஷம் பரவுச்சு. கேரளாவில் வந்து இறங்கினார், அந்த கடல் ஓரத்தில் ஊழியம் செய்கிறார். அப்ப கேரளாக்காரனுங்க போய் ஓம் சுக்லாம் மர்தானம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி அள்ளி அள்ளி மேலே போட்டு கிடக்குறானுங்க. இவர் பார்க்குற ஏடு தண்ணி மேலே போடுறானுங்க, அது கிளம்பு வருது, சிக்கோ சாமி கும்பிட்றான்னு போயிட்டு ஏழரை பள்ளி பார்ப்பானுங்க. அப்புறம் அவர் போயிட்டு ஏன் தண்ணி மேலே இருந்து கீழே வருதுன்னா, அது இயற்கை, நாம தான் தூக்கி போடணும்னா அது கீழே வந்துடும் அப்படின்னு. புவி ஈர்ப்பு விசைங்கிறான், மேலே போட்டால் கீழே வந்தே தீரும் அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, இப்ப நான் போடுற மாதிரி வராது, இயேசுவின் நாமத்துல நில்லுன்னு போட்டோன்னா அப்படியே நிற்கிது தண்ணி. அப்படியே அந்த பரம்பரையே ரட்சிக்கப்பட்டுச்சு. அவருடைய ஊழியம் அதுதான் முதல் ஊழியம். அப்புறம் நேரா இந்தியாவுக்குள்ள வர்றாரு. கன்னியாகுமரி பக்கம் வரும்போது அங்க நாடார்கள் ரட்சிக்கப்பட்டாங்க.
அப்புறம் மீனவர்கள் ஏற்றுக்கொண்டாங்க. அப்புறம் வர வரதான் அப்புறம் நம்ம எல்லா ஜாதியாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. ஆண்டவருடைய சன்னிதானத்துல பாருங்க, இவ்வளவு பெரிய ஊழியம் இருக்கு, ஆனா அவன் அன்னைக்கே செத்துருவோன்னு நினைச்சான். அதனால நினைச்சிடாதீங்க, ஆண்டவர் விடவே மாட்டார். உங்க தலையிலிருந்து ஒரு முடி உதிராது. அது மாதிரி நம்முடைய பொக்கிஷம் இறைவனிடத்தில் இருக்கிறது. அவர் நிறைய கொடுப்பார். திதிமு எனப்பட்ட தோமா மற்ற சீசரை நோக்கி அவரோடு கூட மரிக்க முடியும், நாமும் போவோம் வாங்குங்கிறாங்க. இயேசு வந்தபோது கல்லறையில் வைக்கப்பட்டு நாலு நாள் ஆயிற்று என்று கண்டார். மார்த்தாள் மரியாள் என்பவருடைய சகோதரனை குறித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்படி அவர்களிடத்தில் வந்திருந்தார்கள். இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனாள். மரியாளோ வீட்டில் அப்புறம் அங்க போயிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க மரியாளுக்கு. இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கின்றனர். எவ்வளவு சத்தியம் அறிஞ்சிருக்காங்க பாருங்க. ஆண்டவரே கடைசி நாள்ல எழுந்திருப்பான், இப்ப இல்லையே. அப்ப ஆண்டவரால் பாருங்க, இல்லைங்கிறத அப்பவே கொடுக்க அவரால் முடியும். மரணத்தை கொடுக்க சாத்தானால் முடியும், அவனை உயிரோடு எழுப்ப இறைவனால் தான் முடியும். அதனால உங்க வீட்டுல எதை எதெல்லாம் மரிச்சு போன நிலைமைக்கு பஞ்சம், பசி, நஷ்டத்தை, கஷ்டத்தை உண்டாக்குனானோ அத்தனையும் இருபத்தி ஆறுல இறைவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு கூட உயிர்த்தெழ வைப்பார். ஆமென். தைரியமா இருக்கும். உங்க பொக்கிஷ நிரம்பும், புதையல் நிரம்பும், ஆசீர்வாதமா இருப்பீங்க. தைரியமா இருங்க. செத்தவனை நாலு நாள் கழிச்சு எழுப்புன ஒரு ஆண்டவர். இந்த வருஷத்துல எதையெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் பலாயிரம் மடங்கு நிறைவாய் பெறுவீர்கள். அதற்கு ஆண்டவர் சொல்றார், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், எதை விசுவாசிக்கிறாயா என்றார். அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றார். இவைகளை சொன்ன பின்பு அவள் போய் தன் சகோதரியாகிய மரியாளை ரகசியமாய் அழைத்து கொண்டு வருகிறாள். போதகர் வந்திருக்கிறார் என்று சொல்லி அவள் அதை கேட்ட உடனே சீக்கிரமாய் ஓடி வருகிறாள். இயேசு இன்னும் கிராமத்துக்கு வராமல் மார்த்தாள் நம்மை சந்தித்த தம்மை சந்தித்த இடத்திலே இருக்கிறாள். அப்பொழுது வீட்டில் அவளுடனே இருந்த அவளுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்த யூதர்கள் மரியாள் சீக்கிரமாய் எழுந்து போகிறதை கண்டு அவள் கல்லறையிடத்துக்குள் அழுகிறதற்கு போகிறாள் என்று சொல்லி அவளுக்கு பின்னே சென்றாள். இந்த இடத்துல பாருங்க, நிறைய பேர் ஆறுதல் சொல்லலாம், அழுகிய தொடக்கவே முடியாது. அது இயேசுவினால் மாத்திரமே முடியும். அந்த இயேசுவை எப்பொழுதும் உங்கள் பக்கத்துல, உங்கள் இதயத்துல, உங்க வலது பக்கத்துல நீங்க வைத்து ஜெபிக்கக்கூடியவங்களாக இருங்க. அவர் மீது நம்பிக்கை கொண்டவராக இருங்கள். அவள் அழுகிறதையும் அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறது இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரம் அடைந்து, அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். ஆண்டவரே வந்து பாரும் என்றார்கள். இயேசு கண்ணீர் விட்டார். ஆமென்.
உலகத்தையே உண்டாக்குற ஆண்டவர். அந்த ரெண்டு சகோதரர்களுடைய வேதனை தாங்காமல் அவர் கண்ணீர் விடுகிறார். அவர் மார்த்தாள் மரியாள் மாத்திரம்தான் அவருக்கு அல்ல, நீங்களும் நானும் தான் அவரோட கேள்வி. நமக்காக யார் கண்ணீர் சிந்துகிறார்களோ இல்லையோ, நம்முடைய துன்பத்தை கண்டு கண்ணீர் சிந்த நம்முடைய ஆண்டவர் உயிருள்ளவராய் நம்மோடு கூட இருக்கிறார். கண்ணீர் விடுவது மாத்திரமல்ல, அந்த கண்ணீரை துடைக்கிறவருமாகவும் இருக்கிறார். இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்கிறார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே நாலு நாள் ஆயிற்று என்றாள். அந்த இடத்துல தான் இந்த வார்த்தை வருகிறது. இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நானும் உனக்கு சொல்லவில்லையா? இந்த வார்த்தையை தான் நீங்க மறக்கவே கூடாது. இது அந்த சாவுக்கு மாத்திரமல்ல, எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நாம விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை இயேசு சொல்லி இருக்கிறார். வேறு யாரும் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் நினைப்பூட்டி இருக்கிறார். அவர் சொன்னது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நினைப்பூட்டி இருக்கிறார். அதனால எதையும் விசுவாசத்தோட நில்லுங்க. அது நோயாகட்டும் அல்லது வேறு என்ன பிரச்சனையாகட்டும், உங்களுடைய விசுவாசத்தை குலைக்கக்கூடிய எதுவாகட்டும் அல்லது உங்களை சஞ்சலப்படுத்தக்கூடியது எதுவாகட்டும், பேஸ் பண்ணுங்க விசுவாசத்துல. அது மறிச்சு நாலு நாள் ஆகி நாத்தம் எடுக்கிற நிலையில இருந்தாலும் கூட உயிரோடு நடக்கக்கூடியதாய் கொண்டு வந்து இறைவன் நிறுத்துவார். எனக்கு யாருமே இல்லை, என் தம்பி போயிட்டான், என் சகோதரன் போயிட்டான்னு நினைக்கிற அந்த ரெண்டு சகோதரர்களுக்கு இயேசு நான் இருக்கிறேன் நிரூபித்தார். ஆனா நம்ம வீட்டுல ஒருத்தர் மரித்து போயிருக்கலாம், அல்லது மரணத்தை சந்தித்திருக்கலாம், அல்லது எந்த சூழ்நிலையா கூட இருக்கலாம். உங்களை கைவிடாத தேவன் ஒருபோதும் உங்களை வெட்கப்பட அனுமதிக்க மாட்டார். காத்திருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.